அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து இந்த ஒரு பழைய வீடை வந்து நம்ம பெயிண்ட் பண்ணுறதை பற்றி, முறையாக ஒரு பெயிண்ட் பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாமாங்க. இது இந்த வீடை பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 40 வருஷம் 40 வருஷம் ஆகும் இந்த வீடு கட்டி. ஏன்னா பழைய வீடு இது ஃபுல்லாகவே ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 40 வருஷமாக தான் ஆகுது இந்த வீடு கட்டி. இந்த 40 வருஷத்துக்குள்ள உள்ள வீடை வந்து நம்ம எப்படி முறையாக பெயிண்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஏன்னா 40 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்னோ சம்மு சூப்பர் இந்த மாதிரி சுண்ணாம்பு அந்த மாதிரி கெமிக்கல் மட்டும் தான் பெயிண்ட் மட்டும் தான் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடியெல்லாம் emulsion வரல. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா emulsion எதுவுமே இல்லை. நம்ம அதுக்காக தான் ஃபஸ்ட்டு சுண்ணாம்பு இல்லைன்னா சம்மு, சூப்பர் சம்மு அந்த மாதிரி சம்மு தான் போட்டிருப்பாங்க. அப்படி இல்லை வீடியோவை நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம emulsion அடிக்கிறதுக்கு என்னென்ன பேசிக், அந்த பேசிக் மெத்தடு மட்டும் பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த வீட்டை வந்து நம்ம வாட்டர் வாஷ் பண்ணணும். ஃபுல்லாகவே வாட்டர் வாஷ். அந்த வாட்டர் வாஷ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் எந்த ஒர்க் இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணோம். அதே மாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க, என்னோட லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். இந்த மாதிரி வாட்டர் வாஷ் ஃபுல்லாகவே பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வால் primer அடுத்த கோடு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வால் primer. கண்டிப்பாக ஒரு கோடு வால் primer அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் நீங்கள் எதுவாக இருந்தாலும் பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணீங்க, வால் primer அடிக்க மாட்டீங்க. வால் primer அடிக்காமல் டைரெக்டாக போட்டிங்கன்னா அது என்ன ஆகுனா நாளுக்கு நாள் உருகி ஆரம்பிச்சிடும். அதனால் எப்பயுமே ஒரு கோடு வால் primer ஃபுல்லாகவே ஒரு வால் primer. இது எத்தனை கோடு போடணும்? கண்டிப்பாக ஒரு கோடு மட்டும் தான் போட்டால் போதும். ஒரே கோடு ப்ரைமர்ன்றது ஒரு கோடு தான் போடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கலர்லாம் ஃபஸ்ட்டு கோடு செகண்ட் கோடுன்ற மாதிரி போடணும். ப்ரைமர்ன்றது வீடை பொறுத்தளவுக்கு interior இருந்தாலும் சரி exterior இருந்தாலும் சரி கண்டிப்பாக ஒரு கோடு மட்டும் தான் போடணும். அந்த ஒரு கோடு அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் நம்ம கலர் போட ஆரம்பிக்கணும். இது ஃபுல்லாகவே ட்ரை ஆகி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் first coat colour second coat colour போடணும். இதை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோடு கலர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோடு கலரு. இது ஃபஸ்ட்டு கோடு கலர் போட்டு முடிச்சுட்டு ஃபுல்லாகவே ட்ரை ஆகணும். ட்ரை ஆகி முடிச்சுட்டு தான் நம்ம செகண்ட் கோடு ஃபினிஷ் பண்ணோம். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க, லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா என்னென்ன போகிறோன்னா painting, art, design work, house painting, structure putty, wall putty, wall design, இந்த ஒர்க்கு மட்டும் தான் போடுவோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் தான், full and full first layer தான். இது ஃபஸ்ட்டு லேயர் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் செகண்ட் லேயர் போடணும். அதன் பிறகு தான் நம்ம லாஸ்ட்டாக வந்து பார்டர் மாதிரி கட்டுறோம். இது நிறைய பேர் கேட்கலாம், ஏன் இந்த கலர் மிக்சிங் எல்லாம் காட்டலைன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோலாம் நிறைய வீடியோவில் போட்டிருக்கிறேன். கலர் என்னென்ன எப்படி எப்படி மிக்ஸ் பண்ணோம், primer எப்படி மிக்ஸ் பண்ணோம், எந்த அளவுக்கு தண்ணி வைக்கணுன்ற விஷயத்தெல்லாம் நான் போட்டிருக்கிறேன். ஏன்னா இது வந்து நம்ம குயிக்காக இந்த ஒர்க்கை சொல்கிறதுக்காக தான் இந்த பேசிக். ஏன்னா நிறைய பேர் பேசிக்கே தெரியாமல் பெயிண்ட் பண்ணி இருக்கிறாங்க. அந்த பேசிக் மெத்தட் இது இந்த ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதுதான் நம்ம கம்பெனி கொடுக்குற ரிசல்ட்டு நம்மளால் கொடுக்க முடியும். ஏன்னா நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணாமல் சரியான முறையில் தேய்ச்சி கழுவாமல் நம்ம ஃபினிஷிங் பண்ணாமல் அப்படியே கடகன்னு நம்ம சும்மா தகடை வச்சு நம்ம சுரண்டி ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கலர் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஃபினிஷிங் கிடைக்காது, சீக்கிரம் உரிய ஆரம்பிச்சிடும். இப்படி பழைய பில்டிங் இது குறைஞ்சபட்சம் 40 வருஷத்துக்கு மேலே உள்ள பில்டிங்கை நம்ம இந்த அளவுக்கு ஃபினிஷிங் கொடுக்கலான்றதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த மாதிரி நீங்கள் ப்ரொசீஜர் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
பில்டிங்கு எந்த டேமேஜும் இல்லாமல் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பார்க்கறதுக்கு நல்ல லுக்கும் இருக்கும். அதுக்காக தான். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் சம்மந்தமான ஒர்க்கு மட்டும் தான். இது ரெண்டு கோடு செகண்ட் கோடு போட்டு ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பட்டி, வால் பட்டி, வால் டிசைனு, கோயில் பெயிண்டிங்கு, நம்ம எந்த ஒர்க்கை மட்டும் தான் போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு எல்லாத்தையும் கிளியர் பண்ணி விடலாம். நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும் தான். பெயிண்டிங், ஆர்ட், டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts. இப்போ Januarts பார்த்தீங்கன்னா JANUARTS, Januarts. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் டிசைன் போகிறத பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.